கலெக்டரே போய் சொல்ல வச்சாங்க இன்னைக்கு அழுத்தம் கொடுத்து. காலையில சாயங்காலம் வந்து கலெக்டர் என்ன சொன்னாரு, நாலு பேர் இறந்துருக்காங்க, அது வந்து தனிப்பட்ட காரணங்களால் இறந்தாங்க, விஷச்சாரத்தில் இல்லைன்னு சொல்லி கலெக்டரே அழுத்தம் கொடுத்து போய் சொல்ல வச்சாங்க. அதனால உண்மையை சந்திக்கும் துணிவு மு க ஸ்டாலினிடம் இல்லை. இது ஒரு காவல்துறையோட மிக பய படுபயங்கரமான இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இந்த விஷயம் வந்து. அதனால இந்த அரசு நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை. காங்கிரஸோட மாவட்ட செயலாளரை உயிரோட எரிச்சு ரெண்டு மாசம் ஆகுது, அது இன்னும் ஒரு பதிலை காணும். வேங்கை வயலு ரெண்டரை வருஷம் ஆகுது, என்ன அதுக்கு பதிலை காணும். விஜய் வந்தாருன்னா இது நேரடி போட்டி, உதயநிதிக்கும் விஜய்க்கும் நேரடி போட்டி.
விஜய்க்கு நேரடி.
அதுல வந்து துண்டக்கான துணி காண உதய உதயநிதி ஓடணும், வேற வழி கிடையாது. பத்தரை சதவீதம் உள் ஒதுக்கீடு கொடுத்தது அஇஅதிமுக. அந்த நன்றியை மறந்து அஇஅதிமுக எதிராக நின்றது பாமக. இப்ப அம்மாவோட போட்டோ பேக்கெட்ல வச்சுட்டு போட்டா மட்டும் அங்கே ஓட்டு விழுமான்னு கேட்டா விழுகாது. இந்த அரசு திசை தெரியாம வழி தெரியாம இருக்கிறதுக்கான காரணம் மட்டும் இல்லை, ஒரே ஒரு காரண காரியம்தான், கையாளாத திரு மு க ஸ்டாலின் மட்டும்தான். இப்படி ஒரு நிர்வாக திறமையற்ற அரசியல் ஆளுமையற்ற ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து முதல்வராக்கியதற்கு தினம் தினம் தமிழகமும் தமிழக மக்களும் அழுது கொண்டுதான் இருக்காங்க.
Namadhu Amma நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கவிருக்கும் விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா அதிமுகவோட செய்தி தொடர்பாளர் கோவை சத்யன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதாவது சமூக நீதி பேசும் திமுக அரசு எப்படி சார் பிரச்சனையை வந்து மேற்கொள்ளுது?
முதலாவது திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தமே கிடையாது. எல்லாமே ஸ்டிக்கர் ஓட்டுற வேலை தான் திமுகவோடது. அதே மாதிரி விளம்பரங்கள் மூலமே அரசாங்கத்தை நடத்துகிற ஒரே கட்சி இந்திய துணைக்கண்டத்தில் திமுக மட்டும்தான். அந்த விளம்பரத்துக்கு தேவைப்படக்கூடிய வார்த்தைகள் மாநில உரிமை, சமூக நீதி, வாழ்வாதாரம். அது சமூக நீதி திமுக சம்பந்தமே இல்லை. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இன்னைக்கு ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மறைவிற்கு இன்னைக்கு காலையில் போன மு க ஸ்டாலின் அதே சமூகத்தை சேர்ந்த எழுபது பேரை கொல்லப்பட்டாங்க விஷச்சாராயம் அருந்தி. அதுக்கு இதுவரைக்கும் காலடி எடுத்து வைக்கல.
அது வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் அப்படின்றதுக்காண்டியா இல்ல எப்படி?
போனால் ரெண்டு விஷயம் சொல்லலாம். ஒன்று, அங்கே போனால் அந்த மக்கள் கேள்வி கண்டிப்பாக கேட்பாங்க. அந்த கேள்வியை சந்திக்கக்கூடிய துணிவு தைரியம் ஸ்டாலினுக்கு கிடையாது. அப்படி கேள்வி கேட்டால் பதில் சொல்ல தெரியும், அதுவும் அவருக்கு தெரியாது. ஏன்னா அந்த சம்பவம் நடைபெறுவதற்கு முழு முதற் காரணம் திமுகவை சார்ந்தவர்களும் அவர்கள் உருவாக்கிய விஷச்சாராய பங்கு கட்டமைப்புகள், விற்பனை கட்டமைப்புகள் தான் முழு முக்கிய காரணம். கலெக்டரே போய் சொல்ல வச்சாங்க இன்னைக்கு அழுத்தம் கொடுத்து. காலையில சாயங்காலம் வந்து கலெக்டர் என்ன சொன்னார், நாலு பேர் இறந்துருக்காங்க, அது வந்து தனிப்பட்ட காரணங்களால் இறந்தாங்க, விஷச்சாரத்தில் இல்லைன்னு சொல்லி கலெக்டரே அழுத்தம் கொடுத்து போய் சொல்ல வச்சாங்க. அதனால உண்மையை சந்திக்கும் துணிவு மு க ஸ்டாலினிடம் இல்லை. அதுதான் முக்கியமான காரணம். ரெண்டாவது, இறந்தவர்கள் பெரும்பான்மையான ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். அவங்க கேள்வி கேட்டாங்கன்னா அதை வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தின் நம்பிக்கை இழந்த விஷயம் வெளிப்படையாக தெரிஞ்சு போயிடும். வேங்கை வாயிலிருந்து ஆரம்பிச்சு இது வரைக்கும் ஒடுக்கப்பட்ட சமுதாயம் இன்னும் ஒடுக்கப்பட்டவர்களை இன்னும் மேலும் ஒடுக்கப்பட்டு தான் போயிட்டு இருக்காங்க ஒழிய இவங்க சொன்ன மாதிரி அவங்க வந்து மேலே வந்த மாதிரி தெரியல. அந்த சாயம் வெளுத்து போயிருங்கிற ஒரே அரசியல் காரணம் தான் இப்போ.
எதிர்கட்சியோட உரிமம் வந்து பறிக்கப்படுதா சார்?
ஆமா, அதாவது மாநில உரிமைன்னு முழங்குற மு க ஸ்டாலினால மேகதாது அணையை பத்தி ஒரு கண்டன அறிக்கை கொடுக்க இது வரைக்கும் துணிவில்லை.
ம்.
அவங்க கூட்டணி கட்சி தான் டி கே சிவகுமார் சொல்றதுக்கு மேகதாது அணை வந்து குறித்து கடும் கண்டனம் அப்படிங்கிறத சொல்றதுக்கு இல்லை. அஇஅதிமுக ஆளுங்கட்சியா இருக்கும்போது எல்லாத்துக்குமே சிபிஐ விசாரணை வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும் கேட்ட ஸ்டாலினால இப்ப சிபிஐ விசாரணைன்னு ஒரு விஷயத்துக்கு உத்தரவு விட முடியல. எல்லாத்துக்கும் மேலாக சட்டமன்றத்துல எதிர்கட்சியோட பிரதான வேலை ஒரு விவாதம் நடத்துவது, ஆக்கப்பூர்வமான விவாதம் நடத்துவது. ஏன்னா மக்களோட குரலாக சட்டமன்றத்தை தான் ஒலிக்க முடியும்.
ம்.
அதுக்குதான் மக்கள் தேர்ந்தெடுத்து அமைச்சிருக்கிறாங்க. அங்கே பேசுவதற்கே தடை, உரிமை இல்லை அப்படிங்கிறது இந்த சட்டமன்றத்தை தான் பார்க்கணும். குறிப்பா அந்த திமுகவோட கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கும் சபாநாயகர் அப்பாவு, அவர் சபாநாயகர் இல்லை, திமுகவோட கொள்கை பரப்பு செயலாளர்.
ம்.
அவரே எல்லா கேள்விக்கும் அவரே பதில் சொல்லுவாரு. அவரே எதிர்கட்சி யாருமே பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணி எல்லாத்தையும் ஒடுக்கிடுவாரு.
ம்.
எல்லாத்துக்கும் மேலாக சட்டமன்ற நிகழ்வுகளை நேரலை செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி மார்த்தட்டி கொள்ளும் திமுகனால அதே சபாநாயகர் சட்டமன்றத்துல இன்றைக்கு நடைபெற்ற நிகழ்வுகளை வந்து ஊடகம் வந்து பிரசுரப்படுத்துவதற்கோ அதை விளம்பரப்படுத்துவதற்கோ தடை, உரிமை இல்லைன்னு பேசுறாரு. ஊடகத்துக்கே தடை இல்லை, ஜனநாயகத்தின் நான்காவது தூணுக்கு தடை. ஒரு கள்ளக்குறிச்சி விஷயத்தை பேசணும்னு சொல்லி கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்து அது தள்ளுபடியாகுது.
ம். ம்.
அந்த விஷயத்தை முதல்ல பண்ணலாம் அப்படின்னா சபாநாயகரனுடைய வரவு உரிமைக்கு உட்பட்ட ஒரு விஷயமா இருந்தா ஆமாம், அவரது உட்பட்ட விஷயம்தான். உதாரணத்துக்கு சொல்லணும்னா தூத்துக்குடி விஷயம்.
ம்.
இப்போ சபாநாயகர் நம்ம அண்ணன் தனபால் வந்தார், பெரிய பெரிய அண்ணன் தனபால். அப்போ மு க ஸ்டாலின் கேட்கிறாரு, இந்த தூத்துக்குடி விஷயத்தை பற்றி பேசணும் அப்படிங்கிறது.
ம்.
உடனே நம்ம சபாநாயகராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் தனபால் அவர்கள் வந்து விதிகள் இரண்டு இருநூத்தி எண்பத்தாறுன்னு நினைக்கிறேன், அந்த விதிகளின் கீழ் அது வந்து சபாநாயகர்களுக்கு உண்டான ஒரு அதிகாரம், அந்த அதிகாரத்தின் கீழ் உங்களுக்கு பேசுவதற்கு அனுமதி இருக்கு, நீங்க பேசுங்கன்னு சொல்லி தூத்துக்குடி சம்பவத்தை பற்றி பேசினார் ஸ்டாலின். ஆனா அதே மாதிரி கள்ளக்குறிச்சி சம்பவத்தை பத்தி பேசலாம்னு சொல்லி இன்றைய மாண்புமிகு பொதுச் செயலாளர் edapadiyar கேட்கும் பொழுது நிராகரிக்கப்படுது, மறுக்கப்படுகிறது, கூண்டு கட்டாக திட்டமிட்டு வெளியேற்றப்படுகிறார்.
ம். ம். ம்.
உரிமை அப்படிங்கிறது ஒரு ஸ்டிக்கர் வேலை தான் திமுக. அது ஒன்லி விளம்பரத்துக்காக மட்டுமே உபயோகப்படுத்தக்கூடிய வார்த்தை தான், அது நடைமுறையில் என்னைக்குமே கிடையாது.
நடிகர் விஜய் வந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து போட்டியிட போறதா சொல்லியிருக்காங்க. திமுகக்கு இது பாதிப்பை ஏற்படுத்தும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சார். இப்போ அதிமுகக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா எப்படி சார்?
இன்னும் மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் வந்து பயணிக்க வேண்டிய தூரம் நிறைய இருக்கு. அவர் வந்து ஒரு மன்னர் குடும்பத்தை சார்ந்தவர் கிடையாது. தாத்தா முதலமைச்சர், அப்பா முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு என் குடும்பத்தில் இருக்கிற யாருமே அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு ஒரு பொய் சொல்லிட்டு திடீர்னு ஒரு மாநில பதவி, அதுக்கப்புறம் ஒரு சட்டமன்றத்துக்கு போட்டியிடுவதற்கு சீட்டு, அதுக்கப்புறம் சட்டமன்றம், அப்புறம் ஒரு அமைச்சர் பதவி, அடுத்து இப்போ துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு வாய்ப்போ அந்த மாதிரி ஒரு வசதியோ விஜய் அவர்களுக்கு கிடையாது.
ம். ம்.
திரைத்துறையிலேருந்து வராரு, பயணிக்க வேண்டிய தூரம் இருக்கு. ஆனா திமுக என்ன வைத்த கலக்குதுன்னு தெளிவா புரிஞ்சுக்கணும். உதயநிதியும் திரைத்துறையிலிருந்து வந்தவர் தான், இவரும் திரைத்துறையை சார்ந்தவர் தான்.
ம்.
அந்த திரைத்துறையை கம்பேர் பண்ணும்போது விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நடிகர் சமுதாயத்துல. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல்வர் அப்படிங்கிற ஒரு கேண்டிடேட்டா உதயநிதியை முன்னிறுத்தணும்னு சொல்லி ஸ்டாலின் ரொம்ப கஷ்டப்படுத்துறாரு கஷ்டப்படுறாரு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. அதனாலதான் இப்ப எங்க பார்த்தாலும் நாடாளுமன்றத்தில் கூட போய் கூட எங்கள் வருங்கால தலைவர் உதயநிதி உதயநிதினு சொல்லி போன நாடாளுமன்ற தேர்தலில் போய் உறுதிமொழி எழுப்பும்போது பெரியார் மண் அப்படின்னவங்க இப்ப பெரியார் கழட்டி விட்டு இப்ப உதயநிதி அப்படிங்கிறாங்க.
ம்.
விஜய் வந்தாருன்னா இது நேரடி போட்டி, உதயநிதிக்கும் விஜய்க்கும் நேரடி போட்டி.
விஜய்க்கும் நேரடி.
அதுல வந்து துண்டக்கானம் துணிக்கானம் தான் உதய உதயநிதி ஓடணும், வேற வழி கிடையாது. அதனாலதான் ஒரு மிகப்பெரிய கலக்கம். இவரோட அறிவிப்பே வந்து திமுக கழகத்தை ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய காரணம் என்னன்னா, உதயநிதியை வந்து சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட், இப்ப விஜய் வருவார், ஆட்சி அமைச்சா நான் தான் சீஃப் மினிஸ்டர், விஜய் வர போறாரு. அப்போ இரண்டு பேருக்கும் ஏற்படக்கூடிய போட்டியில போட்டின்னு அறிவிச்ச உடனே வெளில போவது விஜய் தான். அதுதான் திமுக கழகம். இதனால அதிமுகவுக்கு பாதகமா என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த இயக்கமே வந்து பொன்மனச்செம்மல் அதே திரைத்துறை உலகத்திலிருந்து வந்து ஆரம்பிக்கப்பட்டதுதான், வளர்க்கப்பட்டது. அதே திரைத்துறையை சார்ந்த புரட்சி தலைவி அம்மாவால் ஒன்றை கொடுத்தவராக வளர்க்கப்பட்டது. கடைக்கோடி சாமானிய கிளைக்கழக செயலாளராக இருந்து இன்று பொதுச் செயலாளராக இருக்கும் edapadiyar அவருக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு. அதனால அஇஅதிமுக வழி நடப்பது வந்து கொள்கையின் அடிப்படையில், தலைவர்கள் வழிகாட்டுதலின் அடிப்படையில். அதனால அரசியல் களத்துல யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் இருக்கலாம், அனைவரையும் வரவேற்கணும். அதுதான் ஜனநாயகம். இதே ஜனநாயகம் இருக்கிற கட்சி தான் அதை மனப்பூர்வமா சொல்லும். அஇஅதிமுகல கடைக்கோடி தொண்டன் கூட உழைச்சா மேல வரலாங்கிறதுக்கு உதாரணமா இருக்கக்கூடிய இயக்கத்துல ஜனநாயக நாட்டுல யார் வேணாலும் பொது வாழ்க்கைக்கு வரலாம், மக்களுக்கு நல்லது பண்ணலாம், வந்து அவர்களை மனப்பூர்வமாக வரவேற்கக்கூடிய இயக்கம் அதிமுக அப்படின்னு. திமுக அதை சொல்ல முடியாது. ஏன்னா மன்னராட்சி கெட்டு போயிடும், ஸ்டாலினோட கனவு தவிடுபொடியா போயிடும், உதயநிதினால அந்த அரிய நிலையில் ஏற முடியாது.
ம்.
இவ்வளவுதான் வித்தியாசம்.
இப்போ விக்கிரவாண்டி தேர்தலை வந்து அதிமுக வந்து புறக்கணிச்சிருக்காங்க. அதோட ஓட்டுகள் வந்து ஆஹ் பாமகவுக்கும் பிளஸ் வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் போறதா சொல்றாங்க சார். அதை எப்படி பாக்குறீங்க?
தேர்தல் புறக்கணிப்பது அப்படிங்கிறது வந்து இந்த ஒரு அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் சொன்ன மாதிரி பயத்தின் அறிகுறி அப்படின்லாம் கிடையாது.
ம்.
அதுவும் ஒரு சாணக்கியத்தனம் தான்.
ம்.
அரசியல் கணக்குகள்ல அரசியல் சாணக்கியத்தனத்துல தேர்தல் புறக்கணிப்பு என்பதும் ஒரு சாணக்கியத்தனம் தான்
ஏன்னா இதற்கு முன்னாடி அம்மா இருந்த பொன்னகரம் தொகுதியிலையும் இதே மாதிரி புறக்கணித்திருக்காங்க.
இருக்கு. திமுகவும் புறக்கணிச்சிருக்காங்க, பாஜகவும் தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. அந்த பாஜக தேர்தல் புறக்கணிச்ச வரலாறு தெரியாம அண்ணாமலை வந்து அஇஅதிமுக புறக்கணிச்சு பார்த்து பயங்கிறாரு. ஆனா திமுகவின் எதிர்ப்பு வாக்குகளை அறுவடை செய்வது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதிமுகவின் எதிர்ப்பு வாக்குகள் திமுக அப்படின்னு, திமுக மட்டும் இல்ல, திமுக கூட்டணிகள். திமுக இனிமே தனித்து நின்ன வரலாறு கிடையாது. அஇஅதிமுக எதிர்ப்பு வாக்குகளை அறுவடை செய்வது திமுகவின் கூட்டணிகள். இப்ப அஇஅதிமுக இருந்து பொதுச் செயலாளர் edapadiyar முடிவு செஞ்சு இது வந்து புறக்கணிக்கிறோம்னு சொன்னதுக்கு அப்புறம் திமுகவின் எதிர்ப்பு வாக்குகள் எங்களுக்கு வேண்டும்னு நிக்கிறது யாரு?
பாமக நிற்கிது, நாம் தமிழர் நிற்கிறாங்க, இந்த ரெண்டு பிரதான கட்சியை தவிர்த்து மற்ற கட்சியும் நிற்கிறாங்க. இதுல பாமக அஇஅதிமுகவை எதிர்த்து நாடாளுமன்ற தேர்தலில் போய் பாஜக கூட்டணி போட்டு நின்ற கட்சி. பத்தரை சதவீதம் உள் ஒதுக்கீடு கொடுத்தது அஇஅதிமுக. அந்த நன்றியை மறந்து அஇஅதிமுக எதிராக நின்றது பாமக. இப்ப அம்மாவோட போட்டோ பேக்கெட்ல வச்சுட்டு போட்டா மட்டும் அங்கே ஓட்டு விழுமான்னு கேட்டால் விழுகாது. நாம் தமிழர் கட்சி என்பது என்னைக்குமே கூட்டணி இல்லை, நாங்கள் தனித்து தான் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கிறதுனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு கிடைக்கப்பெற்றால் அவர்கள் வாக்கு வங்கி அதிகமாகும் ஒரு நம்பிக்கை. அதனால எல்லாருமே இப்ப edapadiyar நோக்கி தயவு செஞ்சு எங்களுக்கு ஒரு ஆதரவுன்னு சொல்லுங்க, உங்க தொண்டர்களையும் வந்து எங்களுக்கு வாக்களிக்க சொல்லுங்க அப்படின்னு. கல யதார்த்தம் என்ன அப்படிங்கிறது வந்து தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் அனைவருக்கும் தெரியும்.
அரசு அதிகாரிகளை வந்து பணியிட நீக்கம் செய்திருக்காங்க, அது மட்டும் போதுமா? இப்ப திமுகவோட செயலாளர்கள் எல்லாம் ஏன் சார் பணியிட நீக்கம் செய்யல?
அதாவது எது இந்த வேண்டுகோள் மிக முக்கியமான வேண்டுகோளா இருக்குன்னா, அரசுக்கு அரசு பணியாளருக்கு அவங்க உயிரை காப்பாற்றணும். எந்த ஆட்சியிலுமே இல்லாம இந்த ஆட்சியில தான் ஒரு விஏஓ போய் அவங்க கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல போய் அடிச்சு போன வரலாறு இந்த ஆட்சிக்கு தான் இருக்கு. அதே விஏஓக்கள் வந்து தயவு செஞ்சு எங்க பாதுகாப்புக்கு துப்பாக்கி கொடுங்கன்னு கேட்ட வரலாறு இந்த ஆட்சியில தான் இருக்கு. அதனால அரசு பணியாளர்கள் மட்டுமல்ல, அரசு ஊழியர்கள் மட்டுமல்ல, அவர்கள் கொடுத்த உத்தரவாதம் வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றாதது மட்டுமல்ல, நம்ம சொல்றது வந்து ஜாட்கோ ஜியோல பதினெட்டு லட்சம் பேர் இருக்காங்க. இன்னைக்கு ஒரு கருத்து கணிப்பு எடுத்தீங்கன்னா பதினெட்டு லட்சம் பேர்ல பதினெட்டு லட்சம் பேர் எப்படி வெறுப்புல தான் இருக்காங்க, ஏமாற்றப்பட்டவங்க உணர்ந்துதான் இருக்காங்க. அதனால இந்த அரசு திசை தெரியாம வழி தெரியாம இருக்கிறதுக்கான காரணம் மட்டும் இல்லை, ஒரே ஒரு காரண காரியம்தான், கையாளாத திரு மு க ஸ்டாலின் மட்டும்தான். இப்படி ஒரு நிர்வாக திறமையற்ற, அரசியல் ஆளுமையற்ற ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து முதல்வராக்கியதற்கு தினம் தினம் தமிழகமும் தமிழக மக்களும் அழுது கொண்டுதான் இருக்காங்க, அழுதுட்டு தான் இருக்கிறாங்க. இதான் கலை யதார்த்தம். நிர்வாக திறமையும் கிடையாது, அரசியல் கை நடத்தும் திறமையும் கிடையாது. இதற்கு பலிகாடாகுவது தமிழகம் தமிழ்நாட்டு மக்களும். அதனால இந்த அரசுகிட்ட இருந்து இந்த மாதிரி எந்த விஷயத்தையும் எதிர்பார்க்க முடியாது. ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் கடைசி நாளில் ரிட்டையர் ஆக போறாங்க, தான் சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு தான் இந்த அரசுக்கு வந்து ஒரு ஞானம் இருக்கு. அதனால இந்த அரசை எதிர்பார்ப்பது தவறு. இன்னைக்கு கூட எடப்பாடியோட அறிக்கை தான், இனிமே கூட இனிமே இந்த அரசை நம்பி பிரயோஜனம் இல்லை, நம்மளை நாம தான் காப்பாற்றிக்கணும், அதனால மக்களை கொஞ்சம் விழிச்சுக்குங்க, நம்மளை நாமளே காப்பாற்றிக்கலாம். அதான் இன்னைக்கு கலை யதார்த்தம், அதான் உண்மை.
அது சட்டமன்ற தேர்தலையும் சரி, நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல் தேர்தலையும் சரி, அதாவது ஓட்டுக்கு பணம் கொடுக்கும் அமைச்சர்கள்னா யாரு சார் சொல்றாங்க?
நம்ம பத்து ரூபா பாலாஜி அவர் அடிச்சுக்க ஆள் கிடையாது. உள்ளாட்சி தேர்தலுக்கே ஓட்டுக்கு பத்தாயிரம் கொடுத்து தான் ஜெயிச்சார் கோயம்புத்தூர்ல. கொலுசு, அப்புறம் துணிமணிகள், வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான்கள் லிஸ்ட்டு பெரிய லிஸ்ட்டு.
எல்லாத்தையும் கணக்கு ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபா. அப்புறம் ஈரோடு இடைத்தேர்தல் மக்களை பட்டி தொட்டியில் அடைச்சி வைக்கிற மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் வேலைக்கு போகிற மாதிரி வாங்க, பட்டி தொட்டியில் சும்மா உட்காருங்க, உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறோம், தண்ணி கொடுக்குறோம், சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே போனீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஐநூறுரூவான்னு சொல்லி பட்டி தொட்டி அடைச்சி வச்சு இந்த மாதிரி ஒரு புது வகையான கண்டுபிடிப்புகள்லாம் அவனால தான் முடியும். திருமங்கலம் ஃபார்முலா, அப்புறம் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் வந்து ஹவாலா அப்படிங்கிற மாதிரி, அதே மாதிரி பட்டி தொட்டி ஃபார்முலா, இந்த மாதிரி சில ஃபார்முலாம் அவனால் மட்டும்தான் முடியும். இப்போ அடுத்து விக்கிரவாண்டியில் என்ன ஃபார்முலான்னு பார்க்கணும். விக்கிரவாண்டியில் இது வரைக்கும் ஓட்டுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது இன்னைக்கு காலையில கூட ஒரு பெரியவர் வந்து ஒரு வாக்குமூலமாக கொடுத்தாரு, ஒரு சமூக வலைதளத்தில் கூட வந்துச்சு. எத்தனை ரூபா வாங்கினீங்கன்னா ஆயிரம் ரூபா வாங்கினீங்க. யார் கொடுத்தாங்கன்னா இந்த திமுக உதயசூரியன் தான் கொடுத்துச்சு. ஓட்டு அதுதான் போட போறீங்களா? ஆமாம் அதுதான் போடுறேன், ஆயிரம் ரூபா வாங்கிட்டேன்ல அப்படின்னு. அதனால பணநாயகத்தை நம்பி ஜனநாயகத்தை கொலை செஞ்சு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரே கட்சின்னா திமுக தான்.
படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் மனைவியை வந்து இன்றைக்கு காலையில தான் வந்து முதலமைச்சர் வந்து சந்திச்சிருக்காங்க. அதுவும் நாடகம் தானா சார்?
மு க ஸ்டாலின் தான் தமிழகத்தின் முன்னணி நடிகராச்சு. அவருக்கு என்ன, அவருக்கு நடிப்பு தவிர்த்து வேற எதுவுமே தெரியாது. அதை தவிர்த்து வேற எதுவுமே அவர்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. பொம்மை முதல்வர் மட்டும் இல்லை, முதல்வர் பொறுப்புக்குன்னு வந்துச்சுன்னா அவர் வந்து ஒரு பொம்மை முதல்வர். ஆனா இயல்பா பார்த்தீங்கன்னாக்க இன்னி ரேட்ல தமிழகத்தின் முன்னணி நடிகர் அவர் ஒருத்தர் தான். என்ன சொன்னோமோ அதை நடிப்பார் அவர் தான். நடிக்கிறதுக்கு மட்டும்தான் தெரியும், துண்டு சீட்டில் என்ன எழுதுதோ அதை படிக்க மட்டும்தான் தெரியும். இதே ஆம்ஸ்ட்ராங்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு சொல்லி லைசன்ஸ்டு கன் வச்சிருக்கிறவர் தான் அவர். துப்பாக்கி வச்சிருக்கிறவர் தான், லைசன்ஸ் துப்பாக்கி வச்சிருக்கிறவர் தான் அவர். தேர்தல் காரணங்களாக துப்பாக்கி வந்து சரண் கொடுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல டெபாசிட் பண்ணிட்டு தேர்தல் முடிச்சோடனே வந்துருச்சு. அவர் அச்சுறுத்தல் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு காவல்துறையோட மிக பய படுபயங்கரமான இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இந்த விஷயம் வந்து. அதனால இந்த அரசு நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை. காங்கிரஸோட மாவட்ட செயலாளரை உயிரோட எரிச்சு ரெண்டு மாசம் ஆகுது, அது இன்னும் ஒரு பதிலை காணும். வேங்கை வயலு ரெண்டரை வருஷம் அது என்ன பதிலை காணும். அதனால இந்த இது வந்து ஒட்டுமொத்த தோல்வியோட உதாரணமா ஏதோ ஒரு அரசு சொல்லணும்னா திமுக தான்.
எடப்பாடி palanisamy சார் வந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலுக்காண்டி ஒரு கூட்டம் வந்து கூட்டுறதா சொல்லியிருக்காங்க. அது எதற்காண்டி சார்?
ஒரு தோல்வின்னு வந்ததுக்கு அப்புறம் அந்த தோல்வி எதனால் ஏற்பட்டது, அதை சரி செய்வதற்குரிய காரண காரியங்கள் என்ன அப்படிங்கிற அலசி ஆராய்வது என்பது தலைமை பண்புகளில் ஒன்று. அந்த திசையை நோக்கி edapadiyar சரியா பயணிக்கிறது. அதாவது வீழ்வது தோல்வி அல்ல, வீழ்ந்த பின் எழாமல் போவதே தோல்வி. அதிமுக வரலாறுல தோல்வியை நிறைய சந்திச்சிருக்கோம். ஆனா தோல்வியை விட இன்னும் வேகமா வளர்ந்து மேல எழுந்து வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத வரலாறு. அதனால அடுத்து வரப்போகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகள் என்ன அப்படிங்கிறத ஒட்டி இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான தோல்விகள், தோல்விக்கான காரணங்கள், அது ஒரு குறிப்பிட்ட அந்த மாவட்ட செயலாளர் மட்டும் கூப்பிடாம அந்த தொகுதிக்கு உட்பட்ட அனைவர்களையும் கூப்பிட்டு காரண காரியங்கள் சுய பரிசோதனை செய்வது என்பது சரியான திசையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுக்காக தான் அவர் வந்து கூப்பிட்டுருக்காரு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.